இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பல லட்சம் பேருக்கு மத்தியில் அம்பலமான கலைஞருடைய துரோகம் அம்பலப்படுத்திய அன்புமணி ராமதாஸ். இதற்கு ஒரு துணிச்சல் வேணுங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக, பெரும் சமூகத்துக்கு எதிராக ஒரு ஆட்சியாளர் துரோகம் செய்திருப்பதை அந்த சமூக இளைஞர்களுக்கு மத்தியில் அம்பலப்படுத்தின அன்புமணி ராமதாசருடைய துணிச்சலை நாம பாராட்டுகின்றோம். அது மட்டும் இல்லை, மாமல்லபுரத்தில் முழு நிலவு மாநாடு. இந்த மாநாட்டுக்கு குரு இருக்கின்ற போது வந்த கூட்டமானது இப்போது வரல அப்படின்னு சமூக வலைதளத்தில் பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பொய்யை பரப்புறவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. என்னடா இது, பாமக பற்றியான தகவல்களை தப்பு தப்பாக சொல்கிறோம், அப்பனுக்கும் பிள்ளைக்கும் சண்டைன்னு சொல்கிறோம், பாமகவை புறக்கணிக்கிறோம். என்னதான் பாமகவுக்கு எதிராக எத்தனையோ சதி வேலைகள் செய்தால் கூட, ஆனால் அந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் பெரும்பான்மையானோர் இன்னும் பாமக பின்னாடி நிற்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கமோ என்னமோ தெரியல. சித்திரை முழு நிலவு மாநாட்டுக்கு பாமகவினர் அதிகமான பேர் வரல, வன்னிய இளைஞர்கள் அதிகமான பேர் வரல அப்படின்னு வந்து பொய்யை அடித்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கட்சிக்கு சார்பாக தானே ஒட்டுமொத்த ஊடகமும் இருக்கிறது. நம்ம நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது ஒரு தவறான முன்னுதாரணம். என்னென்னா, எனக்கு கிடைக்காதது அடுத்தவனுக்கு கிடைக்கக்கூடாது. அதன் காரணமாகவே வந்து பாமகவுக்கு திரண்ட படையை பொய்யாக சித்தரித்து இருட்டடிப்பு செய்கின்றார்கள். ஏன்னா பாமகவுக்கு நேற்று மாமல்லபுரத்தில் திரண்ட படையை தந்தி டிவி அற்புதமாக வெளிக்கொண்டு வந்திருக்குது, பாலிமர் அற்புதமாக வெளியே கொண்டு வந்திருக்குது. அங்கே நடந்த ட்ரோன் காட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகின்ற பொழுது இருந்த எழுச்சியாக இருந்தாலும் சரி, அந்த மக்கள் கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடியாது, அவ்வளவு ஆர்ப்பரிப்பாக இருந்தது. 14 தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த 14 தீர்மானங்கள் என்ன, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன பேசினார், அன்புமணி ராமதாஸ் என்ன பேசினார் என்பதெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக பல லட்சம் மக்களுக்கு முன்பாக கலைஞருடைய துரோகத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டு உடைச்சாரு. அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
அதன் பிறகு ஜனார்தனன் கமிஷன் அவர்கள் இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து கொலேட் பண்ணி அவர்கள் ஜனார்தனம், நீதியரசர் ஜனார்தனம் 3 பரிந்துரைகளை கொடுத்தார்கள் அரசுக்கு, திமுக அரசுக்கு. ஒன்று, அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று நீதியரசர் ஜனார்தனம் பரிந்துரை கொடுத்தார். அதை அப்படியே கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார். இரண்டாவது பரிந்துரை ஜனார்தன் அவர் கொடுத்தது, இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு உள்ஒதுக்கீடு பிசியிலே கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தார். அதையும் கலைஞர் அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார். இதே நீதியரசர் ஜனார்தன் மூன்றாவது பரிந்துரை என்ன, வன்னியர்களுக்கு 13.1 விழுக்காடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று அந்த பரிந்துரையும் கொடுத்தார். அதை மட்டும் கலைஞர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை மட்டும் குப்பையிலே தூக்கிவிட்டார், வீசிவிட்டார்.
எவ்வளவு பெரிய துரோகம் இது, எவ்வளவு பெரிய துரோகம் இது. உங்களுக்கு எங்களுடைய வாக்குகள் மட்டும் வேண்டும்.
இது வன்னியர்களுக்கு திமுக செய்கின்ற பெரிய துரோகங்க. திமுகவுக்கு வன்னியர்கள் செய்திருப்பது ரொம்ப ரொம்ப அதிகம். இன்றைக்கும் திமுக அதிகமான எம்எல்ஏக்கள் வச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் வன்னியர்கள் தாங்க. எத்தனையோ மாவட்டங்கள் இருக்குது, எத்தனையோ சமூகங்கள் இருக்குது, அங்கெல்லாம் திமுகவுக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் இல்லவே இல்லைங்க. தென் மாவட்டமாக அதிமுகவுக்கு அதிகமான எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தான் குறைஞ்சது. கொங்கு மாவட்டமாக அங்கே அதிமுகவுக்கு தான் எம்எல்ஏக்கள் அதிகம். கிழக்கு மாவட்டமும் வடக்கு மாவட்டமும் வன்னியர்கள் வாழ்கின்ற மாவட்டம். அந்த பகுதியில் மட்டும் எப்போதும் சரி 44 எம்எல்ஏக்கள் இல்லை 50 எம்எல்ஏக்கள் வன்னியர்களாகவே இருப்பாங்க. ஆனாலும் அத்தனை எம்எல்ஏக்கள் இருந்தாலும் அதற்கு ஏற்ற மாதிரி அமைச்சரவையில் இடம் கிடைக்குமா? கிடைக்காதுங்க. அமைச்சரவையில் கூட இடம் கொடுக்கலனா பரவாயில்லடா சாமி, ஆனால் இடஒதுக்கீடு கொடு, அதன் மூலமாக படிக்கட்டும் அப்படின்னு கேட்கின்ற போது கூட ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. உச்சநீதிமன்றமானது புள்ளி விவரத்தின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு 10.5% கொடுங்க, அதனால் வன்னிய சமூக மக்கள் தமிழகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, பொருளாதாரத்திலும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவங்களுடைய பங்களிப்பு எவ்வளோ இருக்கிறது, அதை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்தா இந்நேரம் 10.5% உறுதியாயிருக்குமா இல்லையா? திமுகவிலே நிறைய வன்னியர்கள் இருக்கிறாங்க. அவங்க அந்த சமூக மக்களுடைய ஏழ்மை நிலையை புரிந்து கொள்வதே கிடையாது. அவங்களுக்கு பதவி இருந்தால் போதும், அவங்களுக்கு அதிகாரம் இருந்தால் போதும், அவங்க சம்பாதித்தா போதும், அவங்க புள்ளிங்க ஃபாரின் போனால் போதும் அப்படின்னு அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று கலைஞர் அவருடைய துரோகத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டு காட்டின பிறகு ஒவ்வொரு வன்னியனும் கொதிப்படைந்து விட்டான். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தினதுனால 2021 வட மாவட்டங்களில் திமுகவுக்கு 23 எம்எல்ஏக்கள் தான். மற்ற சமூகத்தை விட வட மாவட்டங்களில் வன்னியர்கள் 23 எம்எல்ஏக்கள் ஆகியிருக்காங்க. திமுகவுடைய ஆட்சிக்கு தூணாக நிற்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இப்படியே தொடர்ந்துருச்சுன்னா அடுத்த தேர்தலில் ஒத்தனும் ஓட்டு போட மாட்டான். திமுகவில் இருக்கக்கூடிய வன்னிய தலைவர்கள் போயிட்டு வீடு வீடாக கதறினா கூட, ஏன்னா பொருளாதாரத்தில் முன்னேறவே இல்லை, வேலை வாய்ப்புலையும் ஆட்கள் போல, படிப்பதற்கும் வாய்ப்பு கிடையாது, நீ முன்னேறிய சமூகம் என்று சொல்லிவிட்டு எந்த சலுகையும் தரமாட்டான். கூட்டமோ பெருங்கூட்டம், இந்த பெருங்கூட்டத்தில் போட்டி போட்டு முன்னேற முடியலை. எத்தனை ஆண்டு காலம்தான் வேட்டியை கட்டிக்கிட்டு காடு மாடுன்னு சுற்றிக்கிட்டே இருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் ஆட்சியாளர்கள் அடுத்தடுத்து வருவாங்க, வேடிக்கையை பார்ப்பாங்க, அவங்களே கமிஷனை போடுவாங்களாம். அந்த கமிஷனானது தமிழகம் முழுவதும் போய் ஆய்வு செய்யுமா, அந்த கமிஷன் தருகின்ற பரிந்துரையை நடைமுறைப்படுத்த மாட்டாங்களாம். அப்புறம் எதற்காக கமிஷன் போடணும்? கலைஞர் ஜனார்த்தன கமிஷனை போடுறாரு. அந்த கமிட்டியானது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகுது.
அங்கே இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தரணுன்றாங்க, அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு தரணுங்கிறாங்க. அதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற கலைஞர் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு தரணும் என்று சொல்லுகின்ற 13.6% தந்திருந்தா என்ன? தரல. ஸோ இது துரோகம்தான். கலைஞர் அவர்கள் ஜனார்த்தன கமிட்டி அவர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் தந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு தமிழகம் வளர்ந்திருக்கும். தமிழகம் வளர வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒற்றை பெரும் சமூகம் வந்து வளர்ந்திருக்கணும். ஆனால் வளரலை. நிச்சயமாக பாமகவினுடைய முழு நிலவு மாநாட்டுக்கு திரண்ட படை முன்பாக கலைஞருடைய துரோகத்தை புட்டு புட்டு அன்புமணி ராமதாஸ் வச்சிருக்காரு. இதனுடைய பிரதிபலிப்பு வருகின்ற தேர்தலில் நல்லாவே தெரியும். அதையெல்லாம் தாண்டி தீர்மானங்களை பற்றி பார்க்கலாமே. சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கம் எடுக்கட்டும். நீங்கள் சாதி ரீதியாக எந்தெந்த சமூகமானது கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பில் முன்னேறி இருக்கிறது, அடிப்படை தேவைகளை யார் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை பற்றியான தரவுகளை எடுங்க அப்படின்னு முதல் தீர்மானம். இரண்டாவது, 137 சமூகங்களுக்கு உள்பட 6 இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு பாராட்டு. மூன்றாவதாக தனியார் துறையிலும் வந்து இடஒதுக்கீடு. தனியார் துறையில் எதற்காக இடஒதுக்கீடு அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா அரசு துறையில் தான் வேலை வாய்ப்பே இல்லை, நாளுக்கு நாள் குறைச்சிக்கிட்டே வராங்களே. அப்போ பெரும் சமூகமாக இருக்கக்கூடியவங்க அரசு துறையில் போட்டி போட முடியுமா? வேலையே இல்லையே. அதனால் எல்லாரும் தனியார் துறையை நோக்கி ஓடுவதனால அங்கேயும் இடஒதுக்கீடு வேண்டும். அப்புறம் பெகல்காமில் தாக்குதல் தொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கணும், தொடர்ந்து கொடுங்க, பயங்கரவாதிகளை உள்ளே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 14 தீர்மானங்களை ஏற்றிருக்கின்றார்கள். அந்த 14 தீர்மானத்தில் பட்டியலின சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு அதிகரிக்க வேண்டும் என்ற தீர்மானமும் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தத்தில் அந்த தீர்மானங்களை மொத்தமாக சுருக்கி பார்த்தோம்னா இடஒதுக்கீடு தொடர்பாகத்தான் அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் இவையெல்லாம் ஆளுகின்ற ஆட்சியாளருடைய காதில் போய் விழுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருபோதும் விழாது. எப்போது விழுந்தெரியுமா? திமுக பக்கம் வன்னியர்கள் இல்லை அப்படின்ற நிலை என்னைக்கு ஏற்படுகிறதோ, என்னைக்கு திமுக உணர்கிறதோ, அப்படி இல்லைன்னா ஏப்பா ஓட்டு கேட்க போனேன் ஒவ்வொரு வன்னியனும் கேள்வி கேட்குறான்பா, ஏயா திமுக தானே இருக்கிற, எனக்காக என்னைக்காவது பேசினியா? நீ ஏன் சம்பாதிக்கணும், நீ ஏன் கோட்டை கட்டணும், நீ ஏன் முன்னேறணும், உன் புள்ளியே 7 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கணும், நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வாழ்க கோஷம் போட்டுட்டு நீ கொடுக்கின்ற கோட்டரும் கோழி பிரியாணியும் சாப்பிட்டு விட்டு கொடி பிடிக்கணும் இப்படியே வச்சிருக்கியே, உன்னை நம்பித்தானே நாங்கள் வாக்களித்தோம் அப்படின்னு கேட்குறாம்பா, அதனால் வன்னியர்களுக்கு எதனா பண்ணுப்பா அப்படின்னு அமைச்சர் பெருமக்களோ இல்லை திமுக இருக்கக்கூடிய தலைவர்களோ நம்முடைய ஸ்டாலின் ஐயா கிட்ட போய் கேட்குற வரைக்கும் வன்னியருடைய அருமை பெருமை தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மையான வன்னியர்கள் இந்த முறை திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏம்பா ஏதோ திமுக கூட்டணிக்கு போகிற மாதிரி தான் தெரியுது பாமக அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நேற்று மாநாட்டில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகிறதை பார்க்கின்ற பொழுது, தனியாக நின்னாலும் நிற்பேன், ஆனால் திமுகவுக்கு போக மாட்டேன் என்பதை பட்டியலிட்டு விட்டார். ஆனால் ஒன்று இருக்குதுங்க, இந்த விஷயங்களை ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்குமா? மாநாடு நடந்ததாகவும் 14 தீர்மானம் இயற்றினதாகவும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசின விஷயமாகவும் தொடர்ச்சியாக விவாதம் நடத்துவாங்களா? இல்லை சமூக நீதிக்காக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் போராடின விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்களா? சேர்க்க மாட்டாங்க. நேற்று மாநாடு நடந்தது, அதில் ராமதாஸ் அவர்கள் பேசின விஷயத்தை வச்சு சர்ச்சை கிளப்பி கொண்டு இருக்கின்றார்களே கண்டி, ஏண்டா இவ்வளோ பெரிய சமூகமானது பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குதாடா, இன்னும் ஏழ்மை நிலையில் இருக்குதாடா, இன்னும் அடியாள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களாடா, அடுத்தவனுக்காக உழைச்சிருக்கிறாங்களாடா, அவன் எப்படா முன்னேறுது? சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்வது உண்மைதானா? ஏன் இந்த அரசாங்கமானது புள்ளி விவர புலியாக இருந்தாலும் ஏன் புள்ளி விவரங்கள் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து திமுகவை நோக்கி இவங்க கேள்வி எழுப்புவாங்களா? ஏன்னா நேற்று டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாக நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த மாநாட்டில் கூட்டணி தொடர்பாக அன்புமணி ராமதாஸுக்கு அதிகாரம் அளிக்கின்றோம், அவரே கூட்டணி தொடர்பாக முடிவெடுப்பார் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பொறுப்பை தூக்கி அன்புமணி ராமதாஸ் கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் ராமதாஸ் அவர்களே கூட்டணி தொடர்பாக நான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொன்னதிலிருந்து இன்னும் மகனுக்கும் அப்பனுக்கும் சண்டை இருக்கிறது. இரண்டாவது, என்னுடைய கைகளை பிடிச்சு பாருங்க, எனக்கு வலிமை இருக்கிறது, நான் வந்து வருகின்ற இளையோர் கையை பிடிச்சி அழுத்துவேன், ஐயா விட்டுருங்க வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நான் வலிமையாக தான் இருக்கிறேன். எனக்கு 87 வயதாகி போய்விட்டது, நான் கிழவன், வயசாயிடுச்சு அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ஸோ அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை இருக்குது அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. இரண்டாவது, நபர் கட்சிக்காக உழைக்காத எவனா இருந்தாலும் சரி கட்சி விட்டு தூக்கிடுவேன், பதவி விட்டு தூக்கிடுவேன். அதனால் ஒழுங்காக கட்சிக்காக வேலை பாருங்கள். ஒவ்வொருத்தரும் வீட்டில் போயிட்டு யாருக்கு ஓட்டு போடணுன்றதை பற்றி எடுத்து சொல்லுங்கள், பிற சமூகத்துக்கிட்ட சொல்லுங்கள். அப்படி ஒழுங்காக வேலை செய்யாதவன் எம்எல்ஏ சீட்டும் கிடையாது, கட்சி பொறுப்பும் கிடையாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஸோ காரில் வரதா இருந்தாலும் சரி, கட்சி கொடி ஏந்துவதாக இருந்தாலும் சரி, என்னால் தான் நடந்தது. நான் ஊர் ஊராக நடந்தேன், ஒவ்வொருத்தரையாக சந்தித்தேன். டாக்டருக்கு படிச்சுட்டு நான் சம்பாதிக்கல, உங்களுக்காக தான் உழைச்சேன். அதனால் ஒரு கட்சியை தொடங்கினேன். உங்களுடைய வளர்ச்சிக்கு நான் பாடுபட்டிருக்கேன். இப்போ பாமக வளர்ச்சிக்கும் பாமக ஆட்சிக்கு வரத்துக்கும் நீங்கள் உழைக்கணும். அப்படி உழைக்கலைன்னா உங்கள் அத்தனை பேரை கட்சி விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் சொன்னார். ஸோ இதிலிருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுக்க வேண்டிய எல்லா முடிவையும் இனி ராமதாஸ் தான் எடுக்க போகிறாரு. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாஜக பக்கம் போகலான்னு நினைக்கிறாரு. ஆனால் ராமதாஸ் நான் தான் என் கூட்டணி தொடர்பாக முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி இருப்பதனால மேடையிலே, மாநாட்டு மேடையிலே சண்டை வந்துருச்சு பார்த்தியா அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க.
அதாவது ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காக உழைத்திருக்கின்றார். ராமதாஸ் எது சொன்னாலும் சரி, அங்கே இருக்கின்ற தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கோபித்து கொள்ள மாட்டாங்க. யார் மூலமாக மெசேஜை டெலிவரி பண்ணணுமோ அவங்க மூலமாகத்தான் மெசேஜை டெலிவரி பண்ணுவாங்க. இது தமிழக அரசியல் களத்தில் புதுசு ஒன்றும் கிடையாது. கலைஞர் நினைவு தப்புகின்ற வரைக்கும் அவர் தான் தலைவராக இருந்தார். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் செயல் தலைவராக கூட கிடையாது. அவருக்கு நினைவு போனதுக்கு அப்புறம்தான் திமுகவில் செயல் தலைவராகவே ஆனார். கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தலைவர் ஆகலை. அதனால் எப்போதும் சரி, வயதானவர்களுடைய அனுபவமானது கட்சியுடைய வளர்ச்சிக்கு நல்லதாக இருக்கும். வழிகாட்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். அடிபட்டு உதப்பட்டிருக்கிறாங்க. எந்தெந்த கட்சி எப்படி இருக்கும் என்று தெரியும். அதனால் கலைஞர் அன்றைக்கு கட்சியை வழிநடத்தினார். அதனால் அப்பா மகனுக்கு சண்டையா? கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொது மேடையிலே சொன்னார், ஸ்டாலினும் அப்புறம் அழகிரி அவர்களும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கொள்வதும் இல்லை, என்னை கொல்லணும் என்பதற்காக என் கழுத்தில் துண்டு போட்டு இருக்குனாரு அழகிரி, அதனால் அவர் என் மகனே கிடையாது அப்படின்னு சொன்னதும் அன்றைய காலகட்டத்தில் அப்பனுக்கு மகனுக்கும் சண்டை அப்படின்னு யாராவது பேசுனீங்களா? ஆனால் அந்த மாதிரியான அடிதடி இங்கே நடந்ததா? இல்லை கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு என்னை கொல்ல போகிறாங்க அப்படின்னு கலைஞர் சொன்னார், அந்த மாதிரி இங்கே யாராவது வந்து சொன்னாங்களா? ஸோ ஆக மொத்தத்தில் பாமக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு காரணமாக நேற்று மாநாட்டில் குவிந்த தொண்டர்களை பலவீனப்படுத்தணும், மனதை குழப்பணும், பலவீனப்படுத்தணும் என்பதற்காக ஊடக வெறியும் ஊடக அவதூறும் பாமகவினர் மத்தியில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அது எதனுடன் கூட்டணி வைக்குதோ அந்த கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். தமிழகம் முழுவதும் வெற்றி பெறப்போகுது அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் வட மாவட்டங்களில் பாமகவுடன் எந்த கட்சி கூட்டணி வைக்குதோ அது வெற்றி பெறும். 2021 இருந்த எழுச்சியை விட இப்போ பாமக மத்தியில் நல்ல எழுச்சி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணிக்கு போக போகிறது கிடையாது. திருமாவளவன் அவர்களும் தெளிவாக சொல்லிட்டாரு, தபார் பாமக வருகின்ற போது பார்க்கலாம், பாஜக பாமக இருக்கின்ற கூட்டணியில் நான் போக மாட்டேன், நாங்கள் கூட்டணியில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது, திமுக பக்கம் போக மாட்டார் என்பது அன்புமணி ராமதாசனுடைய விமர்சனத்திலேருந்தே நல்லா தெரியுது. திமுகவுடைய துரோகங்களும் திமுகவினுடைய புறக்கணிப்புகளும் திமுக செய்கின்ற அநியாயங்களும் வன்னியர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற திமுகவுடைய துரோக மனப்பான்மையும் அத்தனை லட்சம் மக்கள் முன்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புட்டு புட்டு வச்சுட்டார். அதனால் பாமகவுக்கு திரண்ட படையை ஊடகங்கள் காட்டாமல் இருக்கலாம், ஊடகம் விவாதம் நடத்தாமல் இருக்கலாம். ஆனால் வன்னியருடைய உள்ளத்தில் கனலென எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீயை யாராலும் அணைக்க முடியாது. திமுக தலைவர் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது நான் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டியே உங்களுக்கு 10.5% உறுதிப்படுத்துகிறேன் என்று வாக்குறுதி தந்தார். இதுவரைக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. அதனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மேடையிலே வந்து சொல்லிட்டாரு, திமுகவை எப்படி பணிய வைக்கணும் என்று தெரியும். போராட்டம் செய்தால்தான் திமுக வழிக்கு வரும் என்றால் அந்த போராட்டம் வேற மாதிரி இருக்கும் பாருங்க அப்படின்னு சொன்னார். நம்ம தமிழகத்தில் தான் ஒரு துர்பாகியம் இருக்கிறது. ஒரு சமூகத்துக்கு 10.5% கொடுக்குறாங்கன்னா இன்னொரு சமூகம் போயிட்டு என்னத்துக்கு அவனுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்த அப்படின்னு கோர்ட்டில் போய் தடை வாங்கிட்டு வராங்க. அவனுக்கு ஏன் கொடுத்த அப்படின்னு கேட்பது நல்ல விஷயமா, எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்பது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய சகோதர ஜாதிகளுக்கு அது தெரியவே தெரியாது. மொத்தத்தில் வன்னியர் வளர்ந்து விடக்கூடாது. பெரும் சமூகம் வளர்ந்தால், அரசியல் அங்கீகாரம் பெற்றால் அவன் யாரை கை நீட்டுறானோ அவன் தான் அங்கே முதல்வர், அவன் தான் அங்கே அமைச்சர். அதனால் இதை அடக்கணும் ஒடுக்கணும் என்ற நம்ம சாதிக்குள்ளே இருக்கக்கூடிய இயல்பான பொறாமை. சரிங்க, இந்த வன்னியர்கள் விழுந்தால் நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் தமிழ் சமூகமானது வன்னியர்கள் வீழ்ச்சியில் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஆனாலும் திமுக தொடர் துரோகத்துக்கு சமட்டடி கொடுக்க போகிறாங்க அடுத்த தேர்தல் என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.